எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்டாக தான் இருக்கும் என்னோடய வீடியோ, ரொம்ப லென்த்தாலாம் இல்லை. இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் சார் சொன்ன விஷயமா ஷார்ட்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் எல்லாருமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 5 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. 5மே முக்கியமான விஷயம். அது வந்து குறிப்பிட்ட டேஸ் வரும் 3 டேஸ் வரைக்கும் தான், 3 நாள் வரைக்கும் மட்டும்தான் இந்த விஷயத்தை நீங்கள்லாம் பண்ண முடியும். அது சம்மந்தமாக சார் ஒரு ஆடியோவும் போட்டிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் அந்த ஆடியோவில் என்ன விஷயம்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து NOTICE BOARD பாருங்கள், எவ்வளோ வியூஸ் வந்திருக்குன்னு. மத்தியானம் போட்ட ஆடியோ 41,000 தான் வந்திருக்குங்க. ஆனால் இங்கே இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்களா, நம்ம நோட்டீஸ் போர்டில் இருக்கிற மெம்பர்ஸு 2,38,000. அப்போது NOTICE BOARD வந்து பார்க்காமலே அவங்களும் தெரிஞ்சுக்காமலே இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்க வந்து பார்க்கட்டும். அதனால தான் நான் எந்த விஷயமும் நான் சொல்லலை. முக்கியமான விஷயம் 3 நாள் தான், 25 வரைக்கும் தான் இந்த விஷயத்த நீங்கள் பண்ண முடியும். அதுக்கு மேலே உங்களால் செய்ய முடியாது, ஓகேவா? அது என்ன அப்படின்றத நீங்கள் நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்து சாரோட ஆடியோ கேட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இந்த விஷயத்த உங்கள் குரூப்லேயோ உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கோ சொல்லாதீங்க. அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்கள். எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் வந்து பார்க்கணும், பார்த்து அவங்களா தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. அவங்களுக்கு அது சிலது புரியும், சிலது புரியாது. ஆனால் அவங்களாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும், ஓகேவா? ஸோ மறக்காமல் இந்த ஆடியோவையும் இந்த மெசேஜையும் பாருங்கள், பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக கமெண்ட்ஸ் எனக்கு நீங்கள் கேளுங்க. ஆனாலும் இது சம்மந்தமாக கமெண்ட்ஸ் வராது, சம்மந்தமே இல்லாமல் தான் கமெண்ட்ஸ் வரும். அது எங்களுக்கு பழகி போச்சு, ஓகேவா? Thank you.